பார்வை போதும் வானம் மேலே நிலவு தேவையில்லை. உன் வாசம் போதும் பூமி எங்கும் தேவையில்லை.
என்ன சார், பிஸியாக இருக்கீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நேற்று விருந்தெல்லாம் எப்படி இருந்துச்சு?
பயங்கரமாக இருந்துச்சு. நீ தான் வரமாட்டேன்னு சொல்லிட்ட.
எந்த உரிமை இல்லை சார் நாங்கள் வர்றது.
ம், என் பொண்டாட்டிங்கிற உரிமையில தான்.
ஆசை தான், அதெல்லாம் நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் வந்துக்கலாம். எல்லாரும் கோயிலுக்கு கிளம்பிட்டாங்களா?
ஆ, காலையிலே கிளம்பிட்டாங்க. வீட்டில் இனிமேல் தனியாக தான் இருக்கணும் மூணு நாள்.
சாப்பாடு?
தெரியல, பார்த்துக்கலாம், மூணு நாள் தானே.
ஓ ஓகே சார், நான் என்னோடய ஒர்க்கை பார்க்குறேன்.
ஆ ஓகே.
அறுபட வீடு கொண்ட முருகனுக்கு அறுபட.
வர. யார் கதவு தட்டுறது? வரேன்னு சொல்றேன்ல, இருங்க.
நீயா? நீ என்ன பண்ற இங்க?
ஏதோ பண்ணுறேன், தள்ளுங்க ஃபஸ்ட்டு.
ஏய் நில்லுடி, வீட்டில் வேற யாரும் இல்லை, இங்கேயே நீ வந்த?
ஏன் வந்தேன்னு உங்களுக்கு தெரியாதா?
என்ன?
என்ன இன்னும் தெரியலையா?
ஏய் எதுக்கு நீ இப்ப தள்ளி வர? நீ போ, தள்ளி போ.
தள்ளி தான் போகிறேன்.
நான் பின்னாடி தள்ளி போன்னு சொன்னேன்.
நானும் உங்கள் பின்னாடி தான் வரேன்.
என்னடி பேச்செல்லாம் ஒரு மார்க்கமா இருக்கு.
அப்படியா?
அப்படிதான், நீ நீ தள்ளி போ, கிட்ட வராத.
வருவேன்.
இங்க பாரு, வீட்டுல யாரும் இல்ல.
அது தெரிஞ்சதால தானே வந்தேன்.
என்னடி ஆச்சு உனக்கு? ஏண்டி இப்படிலாம் பண்ற? இதெல்லாம் தப்புடி, தள்ளி போ.
எனக்கெலாம் தப்பாக தெரியலப்பா.
இங்க பாரு, நானும் ரொம்ப நேரமா நல்ல பையனா நடிச்சிட்டு இருக்கேன். நீ பண்றதெல்லாம் பார்த்து நான் ஏதாவது பண்ணிட்டேன்னா என்ன எதுவும் சொல்லக்கூடாது.
நானும் எதுவும் சொல்ல மாட்டேன்ப்பா.
என்ன
ம் சொல்ல மாட்டேன்.
பக்கத்துல வராத. முருகா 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 முருகா. ஏண்டி எதுக்குடி இப்ப சிரிக்கிற?
இவ்வளோ பயம் இருக்கு, ஆனால் பேச்சு மட்டும் கவிஞர் வைரமுத்து மாதிரி பேசுறது. இனிமே பேசுவீங்க.
ஓவரா பேசாத. நான் நல்ல பையனாங்கிறதால தான் நீ தப்பிச்ச. இதே இந்த இடத்துல வேற யாரோ இருந்திருந்தா உன்னோட நிலைமை என்ன ஆயிருக்கும்?
என்ன ஆயிருக்கும்?
உன்னோட வாழ்க்கையே போயிருக்கும். அப்புறம் நீ என்ன பண்ணுவ? இப்போ உன்னோட வாழ்க்கையே நான் காப்பாத்திருக்கேன். எனக்கு நீ நன்றி தான் சொல்லணும்.
என்ன? ஆமாம், இவருக்கு நன்றி சொல்கிறாங்க. ச்சே, பயத்தில் வளராத.
என்ன ஒளறனா? நான் ஒன்றும் ஒளரல. ஆமா, நீ எதுக்கு இங்க வந்த?
வீட்டில் யாரும் இல்லைன்னு சொன்னீங்க, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொன்னீங்க, அதான் நானே சமைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தேன்.
மாமா மேல அவ்வளோ லவ்.
எந்த மாமா மேலே?
என்னைய தாண்டி சொன்ன.
ஹோ சரி, இப்போ சாப்பாடு வேணுமா வேணாமா?
ரொம்ப பசிக்குது, இதுக்கு மேலலாம் என்னால சமைச்சு சாப்பிட முடியாதுப்பா.
அப்போ வாயை கொஞ்சம் குறைச்சிட்டு சாப்பிட வரீங்களா? நான் எடுத்து வைக்கிறேன்.
ஓகே.
ம் சொல்லு.
ஏய் கொஞ்ச நாள் தாண்டி நான் வந்துடுவேன், நீ கோவப்படாத.
இதை தான் ரெண்டு நாளாக சொல்லிகிட்டு இருக்க, ஆனால் எப்போ வருவேன்னு தான் சொல்ல மாட்ற. உனக்கே நல்லா தெரியும் என்னால் தனியாக இருக்க முடியாது, அதுவும் நைட் டைமில் சொல்லவே தேவையில்ல.
ஹே எனக்கு எல்லாமே தெரியும்டி.
தெரிஞ்சும் ஏன்டி இப்படி பண்ணுற? நீ வரலன்னு சொல்லியிருந்தீன்னா நான் பிரபாக்கா கூடவே இருந்திருப்பேன். உன்னால தான் தனியாக வீடு எடுத்து இப்போ தங்கியிருக்கேன்.
ஏய் ஏய் சாரியா, நான் இங்கே நல்லா மாட்டிக்கிட்டேன், அதனால தாண்டி என்னால் வர முடியல.
மாட்டிக்கிட்டியா? எங்க மாட்டிக்கிட்ட?
ஏய், நான் தான் சொன்னேன்ல, எக்ஸாம் முடிஞ்சதும் நான் எங்கள் அத்தை வீட்டுக்கு போகணும்னு.
ஆ- ஆமா, உங்க அப்பாவோட தங்கச்சின்னு சொன்னியே, அவங்களா? அந்த ஊருக்கா போயிருக்க?
ஆமாண்டி, அங்கே தான்.
இப்போ அங்க என்ன பிரச்சனை? நீ எங்க மாட்டிக்கிட்ட? ஒருவேளை உங்க அத்தா உங்க பையனை உனக்கு கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களா? அதனால உன்னை வீட்லயே அடைச்சு வச்சுட்டாங்களா என்ன?
ஏய் இருடி இரு, ஏண்டி இப்படிலாம் யோசிக்கிற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே கோவிலில் காப்பு கட்டியிருக்காங்களாம், அதில் நான் மாட்டிக்கிட்டேன். எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதான்.
ஹோ, நீ ஏன் மாட்டின? எப்படியாவது தப்பிச்சு வர வேண்டியதானே?
நான் இங்கே ஊருக்கு வந்த அன்னைக்கு நைட்டு தானடி கட்டினாங்களாம். நான் அதில் மாட்டிக்கிட்டேன், எனக்கு தெரியல. அதனால் திருவிழா முடிகிற வரைக்கும் எங்கேயும் போக முடியாது. முடிஞ்சதும் நான் வந்துடுறேன்.
எப்போ முடியும்?
இன்னும் ஒரு வாரத்தில் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன்.
அப்படின்னா நீ ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் கூட வா, பிரச்சனை இல்லை.
ஏண்டி இப்போ தான் எப்போ வருவ வருவேன்னு கேட்டுட்டு இருந்த?
நிலா அக்காவும் அத்தானும் வீட்டுக்கு விருந்துக்கு வராங்களாம்.
அப்போ நீயும் வீட்டுக்கு போகிற, கொஞ்ச நாள் அவங்க கூட இருக்க போகிற, அதானே?
ஆமாம் ஆமாம், நீங்கள் வர்றதுக்கும் நாங்கள் போயிட்டு வர்றதுக்கும் வேலையில் ஜாயின் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும்.
ம் ஓகேடி. ம் அப்புறம் ஏய் இருடி, அத்தை கூப்பிடுறாங்க, நான் அப்புறமா பேசுகிறேன்.
ம் பாய் டி.
என்ன பண்ற?
கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்?
ஓ அப்படியா, ஓகே, சீக்கிரமாக க்ளீன் பண்ணு, எனக்கு ரொம்ப பசிக்குது.
பசிக்குதா? இப்போ தானே சாப்பிட்டீங்க, திரும்பவும் பசிக்குதா? ஓ, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறீங்களா? நான் ஏதாவது பண்ணி தரேன்.
வெயிட்லாம் பண்ண முடியாதும்மா, ரொம்ப பசிக்குது.
ஏங்க என்னங்க சொல்கிறீங்க? இப்போ தானே சாப்பிட்டீங்க, அதுக்குள்ளே எப்படி ரொம்ப பசிக்கும்?
அது இது வேற பசி, அதான் ரொம்ப பசிக்குது.
அர்ஜுன்
புரிஞ்சிச்சு போல.
சிக் போடா.
ஏய் எங்க ஓடுற?
அர்ஜுன்.
ம். ம்.
என்ன சவுண்டு கேக்குது? ம், என்ன இங்க சத்தம்? நிலா, நிலா, யாரு? என்ன அ- அதுக்குள்ளே வந்துட்டீங்க?
என்னடா?
நல்ல வேலை சீக்கிரமா வந்துட்டீங்களேன்னு சொன்னக்கா.
டேய்.
அக்கா.
என்னடா பண்ணிட்டு இருக்க?
இ- நான் எதுவும் பண்ணலக்கா. இ- என்- என்ன என்னாச்சு?
எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறியா?
அ- அக்கா.